சுமார் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வட அமெரிக்க பழங்குடியின மக்களால் உணவுக்காகவும் மருத்துவ பயன்பாட்டிற்காகவும் மற்றும் அழகுக்காகவும் வளர்க்கப்பட்ட சூரியகாந்தி பூவை இன்று உலகிலேயே அதிகளவில் உற்பத்தி செய்யும் நாடு உக்ரைன். சூரியகாந்தி பூ அதனுடைய அழகுக்கும் ஆரோக்கியமான எண்ணெய் மற்றும் விதைக்கு உலகளவில் புகழ்பெற்றது. சூரியகாந்தி எண்ணெய் கோல்ட் பிரஸ்ட் சன்ஃபிளவர் ஆயில் மற்றும் ரீஃபைன் சன்ஃபிளவர் ஆயில்னு சொல்லிட்டு ரெண்டு வகையில் காணப்படுது. ஆரோக்கியமான கோல்ட் பிரஸ்ட் சன்ஃபிளவர் ஆயில் அதிகளவு ஊட்டச்சத்துக்களை கொண்டதாகவும் சுவையானதாகவும் மற்றும் குறைந்த வாழ்நாளை கொண்டதாகவும் இருக்கும். ஆனால் ரீஃபைன் சன்ஃபிளவர் ஆயில் அதிகளவு ஆயுட்காலத்தையும் கோல்ட் பிரஸ்ட் சன்ஃபிளவர் ஆயிலோடு ஒப்பிடும்போது குறைவான ஊட்டச்சத்துக்களை கொண்டதாக இருக்கும். உலகிலேயே அதிகளவு சூரியகாந்தி எண்ணெயை ஏற்றுமதி செய்யும் நாடு உக்ரைன். அதிகளவு சூரியகாந்தி விதையை ஏற்றுமதி செய்யும் நாடு ரஷ்யா. சூரியகாந்தி எண்ணெய் மற்றும் விதைக்கு உலகளவில் அதிக டிமாண்ட் இருக்குன்னு சொல்லலாம். சூரியகாந்தி எண்ணெய்க்கு உலகளவில் அதிக டிமாண்ட் இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் நாடு இந்தியா. சூரியகாந்தி விதைக்கு அதிக அளவில் டிமாண்ட் இருக்கக்கூடிய நாடு சைனா. சூரியகாந்தி பூவை உற்பத்தி செய்யும் உலகின் முதல் ஐந்து நாடுகளில் ஒன்றான இந்தியா உலகிலேயே அதிக அளவு சூரியகாந்தி எண்ணெயை பயன்படுத்தும் மக்களை கொண்ட நாடு. இந்தியா ஆண்டுக்கு சுமார் இருபது லட்சம் டன் சூரியகாந்தி எண்ணெயை இறக்குமதி செய்கின்றது. கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் சூரியகாந்தி பூ உற்பத்திக்கு புகழ்பெற்ற இந்திய மாநிலங்களாக அறியப்படுகின்றது.